வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம kanyakumari Property யில ஒரு லோ பட்ஜெட் ஃபார்ம் லேண்ட் ஒன்று சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்கோங்க. அட ஆமாங்க, இது மொத்தம் 1 ஏக்கர் ஃபார்ம் லேண்டுங்க. நல்ல 20 அடி பாதையோட தண்ணீர் வசதியோட இருக்குங்க. இந்த இடமானது நல்ல தோட்டம் அமைக்க மண்வளம் மிக்க இடங்க. இந்த இடம் ஒரு மவுண்டைன் வியூல இருக்கிறனால ஒரு நல்ல ரெசார்ட் அமைக்க ஏத்த இடங்க. இந்த இடத்துக்கு நம்ம செல்லர் கொடுத்திருக்க விலை
20 லட்சம் ரூபாய் மட்டும்தாங்க.
இவ்வளவு கம்மி பட்ஜெட்ல இருக்கக்கூடிய இந்த லேண்டானது எங்க இருக்குன்னு தானே யோசிக்கிறீங்க. அட, நம்ம பணக்குடி பக்கத்துல இருக்கக்கூடிய ரோஸ்மியாபுரத்துல தாங்க இருக்கு. இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாம இருக்க உடனே ஸ்க்ரீன்ல தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு கால் பண்ணி சைட் விசிட்டுக்கு புக் பண்ணிக்கோங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. தென் உங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாருக்காவது கண்டிப்பாக நீடட் இருக்கும். ஸோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.